Kadavul T V நேயர்களுக்கு வணக்கம். அடியேன் திருமயிலை கற்பகலட்சுமி சுரேஷ் ஒவ்வொரு நாளும் உங்களோடு இருநூற்றி எழுபத்தி ஆறு தேவார பாடல் பெற்ற தலங்களுக்கு பயணித்து கொண்டு இருக்கின்றேன். இன்று நாம் தரிசனம் செய்ய இருப்பது காவிரி தென்கரை தலங்களுள் முப்பத்தி ஒன்றாவது தலம். இருநூற்றி எழுபத்தி ஆறு அப்படின்ற வரிசையில் பார்த்தீங்கன்னா இது தொண்ணூற்றி நான்காவது தலம். சரி, இது எந்த தலம்? திரு தென் குரங்காடுதுறை. வடகுரங்காடுத்தரை அப்படின்ற ஒரு அழகான தலத்தை பார்த்தோம். அது வட குரங்காடுதுறை, இது வந்து தென் குரங்காடுதுறை. சரி, இந்த தலம் எங்கே இருக்கிறது? குடந்தையிலிருந்து பார்த்தீங்கன்னா ஒரு பதினாலு கிலோமீட்டர் பயணித்தோம். அந்த ஆடுதுறை நோக்கி பயணித்தோம் என்றால் இந்த தலத்திற்கு நாம் வந்தடையலாம். நாவுக்கரசரும் காழியூர் பிள்ளையாரும் பாடிய அற்புத தலம் இந்த தலம். ஏன் இதுக்கு குரங்காடுதுறை, அதுவும் தென்குரங்காடுதுறை? ரொம்ப ரொம்ப எளிமை. தென்கரை தலங்கள், காவிரியுடைய வடகரை தலங்களை எல்லாம் தரிசனம் செஞ்சு இப்போ தென்கரை தலங்களை தரிசிக்கிறோம். அதனால தென் அப்படின்ற ஒரு வார்த்தை. குரங்காடுதுறை அப்படின்ற வார்த்தை எதற்காகனா, வானவ, அதாவது இங்கே ராமாயணத்துக்கு போனோம், திரேதாயுகத்துக்கே போனீங்கன்னா வானர சகோதரர்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய வாலியும் சுக்ரீவனும் யாருமே மறுக்க மாட்டோம் இல்லையா? அதில் சுக்ரீவன் நிறைய ஆலயங்களுக்கும் வாலியும் சுக்ரீவனும் வழிபாடு செய்த தலங்கள் இருக்கு. மயிலையில பார்த்தீங்கன்னா வாலி வந்து வழிபாடு செய்த தலம் வாலீஸ்வரர் அப்படின்ற பெயர்ல ஒரு திருக்கோயில் உண்டு. பெரிய நாயகி உடனாய வாலீஸ்வரர். இது எங்க இருக்கு? மயிலை அப்படின்னாலே கபாலீஸ்வரர் கோயில் ரொம்ப பிரசித்தம். அந்த கபாலீஸ்வரர் கோயிலிருந்து ஒரு பத்து நிமிஷம் பயணித்தோம் என்றால் இந்த வாலீஸ்வரர் அப்படின்ற சப்த சிவாலயங்களுள் ஒன்றாக போற்றப்படும் தலம் அது வாலி என்ற குரங்கு மன்னன் வழிபாடு செய்த தலம். இது சுக்ரீவன் வழிபாடு செய்த தலம். இப்படி வாலியும் சுக்ரீவனும் வழிபாடு செய்த தலங்கள் பல உண்டு சிவாலயங்கள். அப்படி சுக்ரீவன் என்ற குரங்கும் வழிபாடு செய்ததால் தென்கரை தலத்தில் இருப்பதால் தென் குரங்கு ஆடுதுறை, ஆடுதுறையில் இருக்கு. அதனால இந்த ஆலயத்திற்கு, இந்த தலத்திற்கு பெயர் திரு தென் குரங்கு ஆடுதுறை. எவ்வளோ அழகான பெயர், விளக்கம் பாருங்க. இறைவன் ஆபத் சகாய ஈஸ்வரர். இறைவன்னா யாரு? ஆபத்து காலங்களில் ஓடி வந்து அருள் செய்ய வேண்டும் இல்லையா? இதே பெயரோடு ஆலங்குடி என்ற குருஷேத்திரத்திலும் குடந்தை அருகே இறைவன் ஆபத் சகாய ஈஸ்வரர் என்ற நாமத்தோடு அருள் பாலிக்கின்றார். இந்த ஆலயத்தில் இருக்கும் இறைவனுக்கும் ஆபத் சகாய ஈஸ்வரர். அம்பிகை பெயர் வந்து பவளக்கொடியம்மை. அங்கு இருக்கக்கூடிய விருட்சம் பவள மல்லி. இப்படியான ஆலயம். சரி, இங்க என்னென்ன அதிசயம் நடந்தது? குழகனார் அழகாக நடமாடும் இடம்.
சோமேஸ்வரர் ஆலயத்தை பார்த்தோம் இல்லையா? இங்க வந்து காணா நட்டம் உடையார் அப்படின்ற ஒரு வரி உண்டு. அப்படின்னா என்ன? நடராஜன் பெருமானுடைய அழகான நடனத்தை காணாதவர்களுக்கு தாங்க நஷ்டம். சுவாமிக்கு அவர் ஆடுறத யாரும் பார்க்கலன்னா அவருக்கு நஷ்டம் இல்லையா? அவர் ஆடுறத பார்க்கலன்னா நமக்கு தான் நஷ்டம். காணா நட்டம் உடையார்னா பார்க்காதவங்களுக்கு தான் நஷ்டம். அதுபோல இங்கே அழகனாராக குழகனாராக நடராஜ பெருமான் ஆனந்த நடனம் புரிகின்றார். அது என்ன நடராஜ பெருமானுக்கு அத்தனை ஏற்றம் இந்த குரங்காடு துறையில அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அகத்தியர் சென்ற இடங்களுக்கெல்லாம் அகத்தீஸ்வரர் என்ற நாமத்தோடு இறைவன் இருப்பார். அதுபோல அகத்தியர் வந்து இந்த இடத்துல நடராஜ பெருமானுடைய ஆடல் அழகை காண வேண்டும் என்று வேண்டி அவருடைய ஆடலை கண்டார். அதனால இந்த இடத்து நடராஜர் மிக மிக விசேஷம். இந்த இடத்துக்கு பேரே நடராஜபுரம் அப்படின்ற ஒரு ப பழமையான பெயரும் உண்டு. இந்த இடத்துல இருக்கக்கூடிய நடராஜருடைய விசேஷத்தை பார்த்தோம். அடுத்தது இந்த இடத்துல அனுமன், அதாவது ராமதூதன் என்று போற்றப்படும் அனுமனும் வந்து வழிபாடு செய்த தலம்தான் இந்த குரங்காடுதுறை. எப்படியாம், ஒரு சமயம் அனுமன் இமயமலை சாரல் அமர்ந்து கொண்டு ரொம்ப அழகா வீணை இசைத்தானாம். ஏன்னா அனுமன் மாதிரி ஒரு அருமையான வீணை இசைக்கலைஞன் கிடையாதாம். அப்படி வீணை இசைத்து கொண்டிருக்கும் பொழுது அந்த வழியாக திரு திரிலோகத்தையும் சஞ்சாரம் செய்யும் நாரத மகர்ஷி வரார். அப்படியே வந்தாராம். எவ்வளோ அழகா இந்த அனுமன் வாசிக்கிறான், இவனையா குரங்குன்னு சொல்றோம். அதாவது மனித மனமே குரங்கு. ஆனா அந்த குரங்காக இருக்கும் அனுமன் அனைத்தையும் அடக்கி அத்துணை பிரம்மச்சரிய விரதத்தோடு கட்டுப்பாடோடு ஒருமுகப்படுத்தி ஒரு செயலை செய்கின்றான் என்றால் எப்படிப்பட்ட ஒரு அற்புதமான திருமேனி இந்த ஹனுமன். அதை உணர்த்துவது, அதாவது வாழ்க்கையில அப்படி ஒரு தத்துவத்தை குரங்காக இருந்தாலும் மனதில் தெய்வமாக இருக்கலாம் என்ற உண்மையை உணர்த்தியதுதான் அனுமந்த ரூபம் அப்படின்றது. அவன் அழகாக வீணை இசைக்கின்றான் கவனம் சிதறாமல். அப்ப நாரத மகரிஷி எவ்வளோ அழகா வாசிக்கிறான் அப்படின்னு அமர்ந்து கொண்டே பார்த்து கொண்டிருந்தவர் தன்னை மறந்து தன்னுடைய வீணையா மகதி என்பதை கீழே வச்சுட்டார். அதுவா பனி மலை, அது பனிகள்லாம் இருக்கிற இடம் இல்லையா? கொஞ்ச நேரத்துல பனியெல்லாம் அந்த இடத்துல அவருடைய மகதி என்ற இசைக்கருவியின் மீது படர்ந்து எல்லாம் பாடி முடிச்சோடனே நாரதர் எழுந்தார். ஆஹா ஆஹா எவ்வளோ அழகா இருக்கு அப்படின்னு அவருடைய மகதி என்ற வீணை அந்த இசைக்கருவியை எடுக்கிறார். அது வரல, பனியில மாட்டிடுச்சு. அவருக்கு ரொம்ப வருத்தம். ஏன்னா அவர் எப்பொழுதும் இறைநாமத்தை தன்னுடைய பாடல் மூலமாக இசைக்கருவியை இசைத்து கொண்டு திரிலோக சஞ்சாரியாக இருப்பவர். அதனால கோபத்தில் ஒரு சமயத்துல நம்ம சில பேரை மனம் நோகும் அளவு வார்த்தையை விட்டுடுவோம். அதுக்கப்புறம் அதுக்காக நம்ம ரொம்ப வருத்தப்படுவோம். அது மாதிரி மனம் நொந்த நாரதர் உன்னுடைய கலை மறந்து போகட்டும்னு சபித்து விடுகின்றார் அனுமனை. அதனால் மனம் வருந்திய அனுமன் தன்னுடைய மன்னனாம் சுக்ரீவனிடத்தில் இதை சொல்ல, சுக்ரீவனுடைய ஆணையின் பேரில், அழகான ஆலோசனையின் பேரில் இந்த குரங்காடுதுறை, ஏன்னா சுக்ரீவன் சொல்றார், நான் போய் வரம் பெற்ற இடம், அங்க போய் ஆபத் சகாய ஈஸ்வரரிடம் வேண்டு, உன்னுடைய சாபங்கள் நீங்கிவிடும் என்று. இப்ப கூட நமக்கு யாராவது சொல்லுவாங்க, அந்த கோயிலுக்கு போயேன் உன்னுடைய மனப்பிரச்சனையெல்லாம் நீங்கிடும், ஆரோக்கியமா வாழ்வு அப்படின்னு யாராவது சொன்னா அது நமக்கே சொல்வது போல இருக்கும். அந்த விஷயம் தெரிஞ்சிருக்கும், ஆனா ஒருத்தர் மூலமா ஒரு சமயத்துல கேட்கும் பொழுது இது நமக்கான விஷயமோ அப்படி தோணும் இல்லையா? அப்படி அனுமனுக்கு தோன்றி இந்த குரங்காடு துறைக்கு வந்து ஆபத் சகாய ஈஸ்வரரை வணங்கி தன்னுடைய சாபத்திலிருந்து விடுபட்டு தன்னுடைய இசை, அந்த இறைவனுக்கான இசை என்ற அர்ப்பணிப்பை தொடர்ந்தானாம். இப்படி நமக்கு யாராவது நம்மீது கொடுத்த சாபமோ கண் திருஷ்டியோ எந்த ஒரு ஆபத்தோ ஏதாவது ஒரு இன்னலோ இந்த ஆலயத்திற்கு வந்து இங்கு இருக்கும் நடராஜ பெருமானையும் ஆபத் சகாய ஈஸ்வரரையும் வழிபாடு செய்தோம் என்றால் நாமும் அதிலிருந்து விடுபட்டு வாழ்வாங்கு வாழ்வோம். தென்னாடுடைய சிவனையை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. நன்றி, வணக்கம்.
Thanks for வாட்சிங் Kadavul Tv. இது போன்ற ஆன்மீக வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க Kadavul Tv YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நோட்டிபிகேஷன்களுக்கு பெல் ஐகானை பிரஸ் பண்ணுங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.